காவியா, காவியா, என்னம்மா பண்ணுறீங்க? நாய்க்கு அப்பளம் போடுறீங்களா? நாய்க்கு பசிக்குதாம்மா? பாவம், போடுங்க. சாப்பிடுதா நாயே? ஆ போடு, குடு. என்ன பண்ணுது நாயே? சாப்பிடுதா? யார் நாய்மா அது? யார் நாய்? புரியல. பெரிய நாயா? ம், பிடிக்குமா நாயே? ஓ நாயா? நாய் பிடிக்குமா? அது பேர் என்னதுமா? காவியாவா நாய் பேர்? நாய் கொடுங்க. சாப்பிட்டுதா? ஏய் பார்த்துரு. சாப்பிட்ருச்சா? ஐ, சாப்பிடுதாம்மா? சரி, எல்லாத்துக்கும் பாய் சொல்லிடுங்க. காவியா, பாய் சொல்லுங்க. இங்கே சொல்லு பாய். போதுமா? ம், ஒரு டான்ஸ் போடுங்க.